நடிகை சமந்தா ஏன் முகத்தை மறைச்சிட்டே நடந்து போறாங்க, நான் டீ கடைக்காரரோட பையன்தான் அப்படின்னு Pandian Stores settle நடந்த சம்பவம் பத்தி உருக்கமா குமரன் என்ன சொல்லியிருந்தாரு, வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகை சமந்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து அவங்க தசலட்சி நோயால பாதிக்கப்பட்டு சினிமாவில் நடிச்சாலுமே அவங்க ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. நாகச்சைதன்யா அவரோட பிரிவுக்கு அப்புறமா அவங்க தனிமையில தான் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அவங்க இரண்டாம் திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு அத்தனை விஷயங்கள் அவங்கள பத்தி வெளியாயிட்டே இருக்கு. நிறையவே வந்து அவங்க இரண்டாம் திருமணம் பண்ணிக்க போறாங்க, பிரபல இயக்குனர் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி செய்திகளை பரப்பி விடுறாங்க. சமீபத்துல சமந்தா அவங்களும் துபாயில வந்து யாரோ கை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு இருந்தாங்க. ஜிம்ல இருந்து அவங்க வெளியேறும் போது இப்போ வந்து ரீசெண்டா யாரும் போட்டோ எடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மாஸ்க் அணிஞ்சிட்டு வெளியே வந்திருக்காங்க, கோபமா வந்திருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. முகத்தை மறைச்சுக்கிட்டே அவங்க போறாங்க. ஏன்னா போட்டோ எடுக்கும்போது அந்த பிளாஷ் லைட் வந்து அவங்க கண்ணுல பட்டா அந்த கண் வலி ஏற்படுது இப்படியெல்லாம் அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அதிகமா லைட் வெளிச்சத்தெல்லாம் என்னால பார்க்க முடியல அப்படின்னு சமந்தா அவங்க சொன்னது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அதிகமா கண்ணாடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அவங்க ஜிம்முக்கு போற இடத்துக்கெல்லாம் போய் எல்லாருமே புகைப்படம் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது இப்படியெல்லாம் பண்றது அவங்களுக்கே வந்து பிடிக்கல. நிறைய முறை அவங்க திட்டிருக்காங்க. ஆனாலும் இவங்க வந்து மறுபடியும் புகைப்படங்கள் வீடியோக்கள் எடுத்துட்டே தான் இருக்காங்க. அதனாலதான் சமந்தா அவங்க முகத்தை மறைச்சிட்டு போறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்துல அவங்கள இவ்வளவு தொல்லை ஏங்க பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் இந்த கருத்துக்களை பதிவிடுறாங்க. Pandian Stores serial வழியா நம்ம எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சவர் தான் கதிர் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்ச குமரன் தங்கராஜ். இப்ப அவரு தன்னுடைய நீண்ட நாள் கனவான ஹீரோவா நடிச்ச குமார சம்பவம் படம் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு நவம்பர் பன்னெண்டு. அதோட முன்னோட்ட வெளியீட்டு விழாலாம் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில அவர் பேசும்போது, இந்த மேடையில நான் நிக்கிறது எனக்கு ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கு. என் வாழ்க்கையில சினிமா வந்து என் லட்சியம், ஒரு வார்த்தை வரும், உண்மையில் எனக்கு அது மிகப்பெரிய லட்சியம். கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா சினிமாவில் ஹீரோ ஆகணும்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். அந்த கனவு இப்ப எனக்கு நிஜமாயிருச்சு. எங்க தயாரிப்பாளர் கணேஷ் அண்ணா தான் எப்பவுமே வந்து என் கூட நின்னாரு. குமரனோட குடும்பத்துக்கு சினிமா பின்னணி எதுவும் கிடையாதாமா. ஆனா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க குடும்பம் வந்திருக்காங்க. அப்பா ஒரு டீ கடையில வேலை பார்த்தவரு. அவ்வளோ தூரம் வேதனைப்பட்டிருக்க, ஹீரோவா வரணும்னு அவ்வளோ ஆசை இருந்துச்சு. என் கனவையும் என் அப்பாவோட கனவையும் நான் நினைவாக்க போராடினேன். எங்கெங்கோ அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா Pandian Stores தொடர்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பிச்சது. தன்னுடைய போராட்டத்தை அவர் நிறைய சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து அவர் சந்திச்சிருக்காரு. வாழ்க்கையில குமார சம்பவம் ரொம்ப முக்கியமான சம்பவம். இது உணர்வுபூர்வமா இருந்துச்சு, அதே சமயம் திருப்தியாவும் இருக்குன்னு சொன்னாரு. இந்த படத்தோட இயக்குனர் பாலாஜி அவர் பேசும்போது கூட பிரபலமா இருந்த காலத்துல இருந்தே நண்பர்களா இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இந்த படத்தை உருவாக்கி இருக்காங்க. குமரனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. குமார சம்பவம் ஒரு ஃபேமிலி என்டர்டைனர் படமா வந்திருக்கு. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து பாக்குற மாதிரி தரமான படைப்பா கொடுத்திருக்காங்க. குமரன் உறுதியா சொல்லி இருக்காரு படம் நல்லா இருக்குன்னு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.